நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் அன்பான ஆன்மீக உண்மைகள் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நாம் பல உண்மைகளை தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த உண்மை எப்படிப்பட்டதென்றால் சத்தியம், தர்மம், ஒழுக்கம், பண்பாடு. இந்த உண்மைகள் ஏன், எங்கே, எப்படி என்ற கேள்விகளுக்குள் ஜோதிட கலையின் மூலமாக இதை அணுகி அதன் மூலமாக சில தத்துவ உண்மைகளை உணர்கிறோம். அந்த உண்மைக்கு வழிகாட்டுவதுதான் ஆன்மீக உண்மைகள். உங்கள் அனைவருடைய கவனமும் ஆன்மீக உண்மைகள் என்ற கவனத்தில் வரும்பொழுது உங்களுடைய ஆன்மா எந்த அளவுக்கு செயல்படுகிறது என்பதை ஜோதிட கலையின் மூலமாக நுட்பமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கு என்ன காரணம்? இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அணுக்களாலும் அணு ஆற்றலாலும் வந்து சேருது. அது ஒரு உடலாக மாறி செல்களாக மாறி அந்த செல்களின் மூலமாக உங்களுக்கும் ஜோதிட வானியலுக்கும் உங்களுடைய அஸ்ட்ரானமிக்கும் அஸ்ட்ராலஜிக்கலுக்கும் பூமிக்கும் பூமியில் வாழ்கின்ற மனிதனுக்கும் ஒரு இணைப்பை தருகின்ற ஒரு நுட்பமான விஷயம்தான் இந்த ஆன்மீக உண்மைகளின் பயணப்பாதை. இதில் உங்கள் சித்தயோகி பேரம்பலவானாகிய நான் பல உண்மைகளை பல விதமாக எல்லோரும் ஆராய்ச்சி செய்து அதன் மூலமாக உணர்கின்ற தத்துவத்தை என்னுடைய கணிதம், உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவம் இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம், கண்டுகொண்டிருக்கின்றோம். இதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பாதையும் சத்திய பாதையாகவும் உண்மையான பாதையாகவோ இருக்கும் பொழுது உங்களுக்கு தர்மம் தலைகாக்கும். தர்மத்தின் மூலமாக உங்களுடைய பாதை செழிப்பாகவும் நன்மையாகவும் உண்மையாகவும் செல்கின்ற ஒரு வினோத நல்ல விஷயத்தை தான் நாம் இந்த ஆன்மீக உண்மை என்ற சேனலானது உங்களுக்கு வலியுறுத்தி வருகிறது, உங்களுக்கு தெளிவுபடுத்தி வருகிறது. அதன் மூலமாக இன்று நாம் பல உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக நாம் பயணிக்கின்றோம். உங்களுடைய உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக உங்களுடைய date of birth, time of birth, place of birth இவைகளை கொடுத்தால் போதும். எந்த வினாடி, எந்த ஊரில், எந்த நாள், எந்த மாதம், எந்த வருஷம் இவற்றை கொடுத்தால் இன்றைக்கி கூகுள் மேப் பார்க்குற மாதிரி நாங்கள் என்ன பண்ணிவிடுவோம்னாக்க அந்த இடத்துல போயிட்டு ஜிபிஐ திறந்து பார்க்குற மாதிரி நாங்கள் என்ன பண்ணிவிடுவோன்னா உங்களுடைய தத்ரூபமான வாழ்வியல் கணக்கை திறந்து பார்ப்போம். அந்த வாழ்வியல் கணக்கில் உங்களுக்கு எவ்வளவு வரவு, எவ்வளவு செலவு, எவ்வளோ ஆத்மார்த்தமான வரவு, எவ்வளோ ஆத்மார்த்தமான செலவு என்ற ஒரு உன்னத நுட்பத்தை தான் ஜோதிடக்கலையானது உங்களுக்கு தருகிறது. இதை உங்கள் முன் நம் முன்னோர்கள் நமக்கு பலவாறாக பதினெட்டு சித்தர்களும் பலவாறாக பலவிதமான உண்மைகளை கண்டு பல வழிகளில் நமக்கு மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் இப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த மருத்துவம்னு போனாவே உடலில் மனநோயா உடல் நோயா என்று பிரித்து அதில் பல கருத்துக்களை பலவிதமாக நாம் உணர்வதற்கான வழிமுறைகளும் அதுக்கு மருத்துவ ரீதியான மூலிகைகளும் நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த சித்த பெருமக்களுடைய வழிகளில் இந்த வானியல் சாஸ்திரம் என்பதையும் மிக தெளிவாக கொடுத்திருக்காங்க. யார் எந்த நேரத்தில் எப்படி பிறந்தார்களோ அதை பொறுத்து அவர்களுடைய கால கணிதத்தை எடுத்து அதன் மூலமாக உங்களுடைய நுட்பமான வாழ்க்கையை தத்துரூபமாக எடுத்து சொல்லக்கூடிய உண்மை சம்பவங்கள் தான் இந்த ஜோதிடக்கலையின் அற்புதங்கள். இந்த ஜோதிடக்கலையை நீங்கள் உணர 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 நீங்கள் தான் உணர வேண்டும். கணிதம் என்பது பொதுவானது, வானவியல் சம்பந்தமானது. ஆனால் நீங்கள் உங்களை அமைத்து உணர்ந்து அதன் மூலமாக வாழ்வியின் தத்துவத்தை எப்படி உணர்கிறோம் என்பதை தெளிவுபடுத்தி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நாம் பல உண்மைகளை பலவிதமாக தேடுகிறோம், உணர்கிறோம், அதன் மூலமாக வாழ்கின்றோம். ஆனால் பொதுவாக மிதுன ராசி நேயர்கள் என்றாலே மிகவும் மிகவும் அற்புதமானவர்கள். ஏனென்றால் எந்த பளுவையும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள், எந்த ஒரு சுமையும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். கேட்ட கேள்விக்கு பதில், அந்த செயலுக்குள்ள உண்மைகளை அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, கணக்கியல் சம்பந்தமான உழைப்பாங்க. ஒரு பொருளாதாரத்தை வாங்கி இன்னொரு இடத்துல கொடுக்கவோ, இன்னொரு பொருளாதாரத்தை வாங்கி இன்னொரு இடத்துல கொடுப்பதோ இந்த காரியங்கள் செய்வார்கள். பண்டமாற்று முறை இல்லை, ஒரு கணக்கியல் சம்பந்தமான ஒரு ஒவ்வொரு கருத்துக்களையும் தெளிவுபடுத்துகின்ற முறை, ஆராய்ச்சி, படிப்பு, விஞ்ஞானம், பொருளாதாரம் இவற்றில் உள்ள நுட்பங்களை மிக தெளிவுபடுத்துவதுதான் இந்த மிதுனராசி நேயர்கள். இவருடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை இவர்களே எதிர்பார்க்க மாட்டார்கள். ஏனென்றால் உழைக்க வேண்டியதை மட்டும்தான் இவர்கள் செய்வார்கள். இவருக்கு வரக்கூடியது தானாக வரும் என்ற எண்ணத்தில் இருப்பார்கள். ஏனென்றால் இவர்களுடைய பொருளாதாரத்தை தரக்கூடிய எதிர் ராசியான தனுசு ராசி, அந்த தனுசு ராசிக்குடைய Guru பகவானும் இன்று மிதுனத்தில் இருக்கின்றார். பாதகாதிபதியே என்ற மிதுனத்தில் இருப்பதனால் உங்களுடைய திட்டமிட்டபடி எதுவும் நடக்கவும் செய்யலாம், நடக்காகவும் இருக்கலாம் என்பதற்கு என்ன காரணம் என்றால், உங்களுடைய பிறப்பின் போது நீங்கள் எப்படி வரம் எடுத்து வந்தீர்களோ அதை பொறுத்து உங்களுக்கு தரம் தராதரமானது மேலும் கீழும் ஏற இறங்க முடியும். அப்படி இருக்க உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் சிறப்பானது, சிறப்பாக தான் இருக்கும். இந்த சனி பகவான் தொழிலுக்கு அதிபதியும் கூட, உங்களுக்கு எட்டுக்கு உடையவனும் கூட, அவனுடைய செயல்களால் உங்களை மூன்றாம் பார்வையாக உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்ப்பதனால் பல நேரங்களில் நீங்கள் எடுக்கின்ற முயற்சியானது விரயமாகலாம். அப்படி விரயமாவதற்கு காரணம் நீதியின் வழியில் விரயமாகலாம். ஏனென்றால் அந்த நீதிக்கு அதிபதியாகிய சூரிய பகவான் இன்று Guru பகவானோட சேர்ந்து ஒருங்கிணைந்திருக்கிறார்கள். அந்த சூரியனுடைய வீட்டில் கேதுவும் செவ்வாவும் இருப்பதனால் மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் மீது வீண் பழிகளும் உங்களுடைய இடங்களை தேடி வந்து உங்கள்கிட்ட வீண் வம்பு வளர்க்கின்ற சூழ்நிலையும் ஏற்படும். ஏனென்றால் உங்களுக்கு சண்டை சச்சரவு என்பது பிடிக்காது. ஆனால் சண்டை யாரோடு போடுவீர்களோ உங்களோட அறிவோடு போடுவீர்கள், உங்களுடைய திட்டத்தில் போடுவீர்கள், உங்களுடைய வளர்ச்சியில் போடுவீர்கள். உங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்காத நபர்தான் மிதுனராசி நேயர்கள். உண்மையாக இவர்களை பொறுத்தவரையும் மிக அறிவியல் நுட்பமானவர்கள், படிப்பில் சிறந்தவர்கள், பேராசிரியர்கள், கல்வி நிலையில் உயர்ந்தவர்கள், கணக்கில் சிறந்தவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இன்று ஏழாம் இடத்திற்கு அதிபதியும் பத்தாம் இடத்திற்குடைய அதிபதியுமாகிய Guru பகவான் இன்று இந்த மிதுனத்தில் இருப்பதனால் அவர் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எதிரி நம்ம வீட்டிலே இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும்னாக்க, ஒன்று அவனை நம்பி விட்டுட்டு இந்தாடம் வரணும், இல்லை நம்பிக்கை இல்லைன்னா கூடவே இருக்கணும். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை தான் ஒரு வரவோ ஒரு செலவோ உங்களை வந்து வாட்டும். அதனால் உடல் பாதிக்கப்படுமானால் பொருளாதாரம் மீட்டெடுக்கலாம். பொருளாதாரம் விரயமான இந்த உடலானது சில சில இடங்களில் தவிக்கும். அதன் மூலமாக மன அமைதி எடுக்க முயற்சி பண்ணும். இதற்கு நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்குகிறீர்களோ அந்த தெய்வத்தோடு நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை வையுங்கள். சில பேருக்கு குழந்தை வரம் இல்லை என்று கேட்பீர்கள். அதெல்லாம் இந்த நேரத்தில் வரக்கூடிய தன்மைதான் இருக்கிறது. இருந்தாலும் நீங்கள் உங்களை கவனமாக வைத்து கொள்ளுங்கள். ஒன்பதில் இருக்கின்ற Rahu பகவான் அதை பற்றி என்ன பரவாயில்ல பரவாயில்லன்னு அப்படியே எடுத்து கொண்டு போய் எங்கேயாவது கொண்டு போய் சிக்கி விட்ருவான். ஆகையினால ஏன்னு கேட்டால் அவன் போகிறது அதே Guru சாரத்தில் தான் போகிறான். பாதகாதிபதியோடைய சாதகத்திலேயே அவனும் செல்றதுனால பார்ப்பதெல்லாம் கேட்பதெல்லாம் உணர்வதெல்லாம் சரியாக தான் இருக்கும். ஆனால் எப்படி இந்த பிரச்சனை வந்ததுன்னு தான் தெரியாது. ஆகையினால் பத்தில் இருக்கின்ற சனி பகவானுடைய பார்வை விரயமாகிறது, நல்லது தான். ஆனால் உங்களுடைய தர்மமும் அங்கே விரயமாகிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். உங்களுடைய உணர்வுக்கு ஏற்றால் போல் உங்களுடைய வளர்ச்சியானது மிக மிக சிறப்பாக எடுத்து செல்ல முடியும். ஏனென்றால் உங்களுடைய தைரியஸ்தானத்தில்தான் அந்த கேது பகவான் செல்கிறார். ஏனென்றால் அந்த கேது பகவான் எதையும் நின்று நிதானித்து சரி தவறை உணர்த்தக்கூடிய தன்மை வாய்ந்தவன். அதில் ஆறுக்கு உடைய செவ்வாவும் பதினொன்றுக்கு உடைய செவ்வாவும் உங்களுடைய மூன்றாம் இடத்தில் சென்று கொண்டிருப்பதனால் மிதுனராசி நேயர்களே, நீங்கள் சற்று கவனமாக தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த சனி பகவானையும் அந்த Rahu பகவானையும் இந்த செவ்வாவின் பார்வை என்ன செய்யும்னா, உடல் அளவில் ஒரு சிறு கிழிச்சல, அதாவது கீறலாவது உங்கள் உடம்புல விழுந்துடும். ஒரு விபத்து வரும், ஒரு பிரச்சனை வரும், ஒரு அடிதடி வம்பு வழக்குகளுக்கு உங்கள் முன்னாடி நடக்கும், இல்லை உங்கள்கிட்ட நடக்கும். இதெல்லாம் நீங்கள் வெற்றி அடைய வேண்டுமானால் நீங்கள் உங்களை எப்படி நம்புவீர்களோ அதே போல் இந்த அன்பையும் பாசத்தையும் நிலைப்படுத்துவதற்கு உங்களுடைய வாழ்க்கையில் சிலரை அணுகுங்கள். எப்படிப்பட்ட சிலர் என்றால் இயற்கை தான் உங்களுடைய சிலர். அந்த காற்று மண்டலத்தில் சென்று காற்று மண்டலத்தோடு சுவாச பயிற்சி எடுத்து, அந்த காற்று மண்டலம் என்பது எங்கே இருக்குது? மரத்தடியில் இருக்கிறது. அதுவும் அரச மரத்தடியில் இருக்கிறது. அங்கே போய் ஆக்சிஜனை நல்லா உள்ளே இழுத்து ஓம் அம் நம என்ற அட்சரத்தை உச்சரியுங்கள். ஓம் நமோ நாராயணா என்ற அட்சரத்தை உச்சரியுங்கள். உங்களுக்கு அந்த பாபாவின் அனுகிரகத்தாலும் நீங்கள் வணங்கும் குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் உங்களுக்கு பல நன்மைகளும் உண்மைகளும் நடக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.